இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளை அடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு.
இந்த செந்தில் பாலாஜி சாதாரண திருட மாத்திரம் இல்லை, கிரிமினல்னு பேசுவார். நான் பேசலைங்க, திரும்பவும் சொல்றேன். அண்டர் கோர்ட்டு
செந்தில் பாலாஜி மட்டும் இல்ல, அவரோட தம்பியும் சேர்த்து சொன்னாங்க.
ஆ அவர் தம்பியை சேர்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திமுக கட்சியை உருவாக்கியிருக்காம, எவ்வளவு பிரச்சனைகளை மீறி இதை நடத்தியிருப்பாங்க. ஏதோ நாலு படம் நடிச்சுட்டு ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் முன்னாடி வந்து நாளைக்கே முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சா நம்ம ஆளுங்க விட்டுருவாங்களா? அவர் மாதிரி ஒரு கேவலமாக அந்த ஒரு அடிமையாக மாறினவர் எவரும் கிடையாது. காலர் தான் போடலை அவர், மற்றபடி அவங்க வீட்டு அடிமையாக மாறிட்டார். மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும் போதே எவனோ ஒருத்தன் செருப்பு எடுத்து எறிகிறான். இவங்க எல்லாம் தொண்டர்கள் இல்லை ஃபேன்ஸுனா ஃபேன்ஸ் எப்படி செருப்பு எறிவான்?
ஆமாம்.
அந்த டாக்டர் கடைசி என்ன சொன்னார்? நான் அந்த அம்மாவை பார்க்கவே இல்லை, கேசிட்ட பார்த்து தான் வைத்தியம் பார்த்தேன்னு சொன்னாரா இல்லையா? அவர் நூறு பத்து கோடி ரூபாய்க்கு இட்லி தின்னாங்க. நாங்களே எந்த பத்து கோடி ரூபாய்க்கு என்ன இட்லி தின்னாங்க? எப்படி அவங்க வீட்டில இருந்து ஆஸ்பத்திரி வரைக்கும் எல்லா கேமராவும் ஆஃப் ஆச்சு? இன்னைக்கு வரைக்கும் யாருக்காவது தெரியுமா?
அப்போ இதில் மோட்டிவ் இருக்குன்றதை நம்ம
அது நீங்க தான் யோசிக்கணும். மோட்டிவ் இரு இருக்காம எப்படி இருக்கும்? ஸ்டாலின் ஐயா அப்ப என்ன பொய்யா சொல்றாரு? ஸ்டாலின் ஐயா தான் கிளியரா சொல்றாரு. இந்த சம்பவம் நடந்த உடனே எப்படி தம்பி எல்லாரும் வரிசையில போய் நிக்கிறாங்க? உடனே டிவி கேமரா குரு எல்லாரும் ரெடியா வச்சிருப்பாங்களாப்பா? எப்படி கரெக்டா அவங்க எல்லாரும் போய் முகத்தை போய் முன்னாடி டிவியில காமிச்சுக்கிட்டு செந்தில் பாலாஜி அப்படியே பாவமா ஒரு லுக்கை போட்டு நிக்கிறாரு.
ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை ஆணையம் அமைச்சிருக்காங்கல்ல,
அது எங்க போய் நிக்கும்னு ஊருக்கே தெரியும். அப்ப வந்து இந்த ஏர்ஃபோர்ஸ் ஷோ நடந்தது இல்ல, அப்ப முதல்வரும் அங்க இருந்தார்ல, அப்ப அங்க எத்தனை பேர் செத்தாங்க ஏர்ஃபோர்ஸ் ஷோல?
ஆறு பேரும் நம்ம.
அப்ப முதல்வரை குற்றவாளின்னு நம்ம சொல்ல முடியுமா? நான் ஒரு பையன் பேத்து வச்சிருக்கேன், அவனுக்கு ஒரு பையன் இருக்கான், அடுத்து மூணு தலைமுறை இருக்கு. இதுல என்னமோ அடு அடு எங்க அடுத்த தலைமுறையை எதுக்குறதுக்கு ஒருத்தன் வந்திருக்கான் சினிமாக்காரன், முடுறா அவனை.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆர்கிடெக்ட் திரு ரமேஷ் சேதுராமன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கரூரில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேற்றைய முன்தினம் பிரச்சாரத்தின் போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு மக்கள் உயிரிழந்திருக்காங்க. இந்த இழப்பு உயிரிழப்புக்கு காரணம் ஆளும் திமுக அரசாங்கம் போதிய பாதுகாப்பு காவல்துறை ஏற்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்கல அப்படின்ற ஒரு தரப்பு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் அடிப்படை வசதிகள்லாம் வர மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? யார் மேலே உண்மையான தவறு இருக்குது?
அதாவது யார் தவறு செய்கிறான்றது ரெண்டாவது விஷயம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நிகழக்கூடாது. தமிழ்நாட்டில் என்ன, இந்தியா ஃபுல்லாக எங்கேயுமே நிகழக்கூடாது. நம்ம மெரினா பீச்சில் இப்போது நம்ம டிஎம்கேல ரொம்ப காலமாக இருந்துட்டு இப்போ ரிட்டையர் ஆகிட்டார் தாத்தா. அவர் வாக்கிங் போவார். அப்பப்போ அவர் கூட சேர்ந்து வாக்கிங் போகும்போது சில பொலிட்டிக்கல் ஐடி ஐடியாஸை பற்றி அவர்கிட்ட பேசுவோம். அப்போ ஏன்னா நம்மளுக்கு வந்து நிகழ்கால சம்பவங்கள் தான் தெரியும். இதுக்கு முன்னாடி நடந்த கடந்த கால விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாது.
ஆமாம், தெரியாது.
ஆனால் எப்பயுமே வருங்காலத்தை பார்க்கணும்னு நினைக்கிற ஒரு மனுஷன் கடந்த கடந்த காலத்தை பார்க்கணும்.
கடந்த காலத்தை திரும்பி பார்க்கணும்.
கடந்த காலத்தை பார்த்தா மாத்திரம்தான் வருங்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு நமக்கு தெரியும். அப்போ தான் நிகழ்கால சம்பவங்களை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இப்போ அந்த ஐயா என்ன சொன்னார் அப்படின்னா, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திமுக கட்சியை உருவாக்கியிருக்கிறாமா, எவ்வளவு பிரச்சனைகளை மீறி இதை நடத்தியிருப்பாங்க. ஏதோ நாலு படம் நடிச்சுட்டு ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் முன்னாடி வந்து நாளைக்கே முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சா நம்ம ஆளுங்க விட்டுருவாங்களா? அதுதான் அவங்களுடைய எண்ணம்.
நம்ம ஆளுங்கன்னா யார்? திமுகவை சொல்கிறாரா?
அது நீங்கள் என்னன்னு யாருன்னு தெரிஞ்சுக்கங்க.
சரி, ஓகே.
நீங்கள் அடிப்படையில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒரு சாதாரண ஒரு பொட்டி கடை வச்சுருக்கேன், ஒரு இட்லி கடை வச்சுருக்கிறவன் கூட தான் கடையில் வருமானம் போகிற அளவுக்கு எதிர்த்தாப்புல இன்னொருத்தன் கடையை போட்டான்னா அவன் கோவப்படுவானா மாட்டானா?
கோவப்படுவான், என் வருமானம் பாதிக்குது.
பா என் வருமானம் அதிகம் கோவப்படுவானா இல்லையா? அரசியல்ன்றது பல லட்சம் கோடி வருமானம் தம்பி. தமிழ்நாடு அரசியல்ன்றது பல லட்சம் கோடி வருமானம். அது என்னைக்கு தான் இந்த தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்க போகிறாங்களோ? ஆவரேஜாக ஒரு ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிற ஒருத்தர் விக்ரமா அது ஐநூறு கோடி ரூபாய்க்கு எடுக்கிறேன்னு சொல்லி ஓப்பனாக வெளியே சொல்கிறாங்க. ஓப்பனாக தம்பி, மீட்டிங்கில் ஓப்பனாக எல்லோரும் முன்னாடியும் மக்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்ததுன்னு மக்கள் கேட்பாங்களா?
கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க. ஆனால் மக்களுக்கு தெரியும் இது அரசியல்லேருந்து வந்த காசுன்னு சொல்லி. ஒரு சாதாரணமாக அப்படி தூக்கி போடுற ஒரு சினிமா படத்துக்கே இத்தனை நூறு கோடி ரூபா செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு பலத்தை இந்த அரசியல்ன்ற தொழில் கொடுக்கும்னா இது எத்தனை லட்சம் ஒர்த்து தொழில் தம்பி. இந்த கான்ட்ராக்டுக்கு வேல்யூ என்ன? இதை திடீர்னு ஒருத்தன் நாலு படம் நடிச்சுட்டு உள்ளே வந்தால் அவங்களாம் விட்டுருவாங்களா? இது அந்த ஐயா கேட்ட கேள்வி. ஏன்னா அவர் என்ன சொன்னார், இப்படி தான் ஒருத்தர் இந்த குடும்பத்தை எதிர்த்து வரேன்னு வைகோபால் சாமின்னு ஒருத்தர் வந்தார். அவரை தலையில் அடித்து அதே வரிசையில் உட்கார வச்சுட்டாங்க. அவர் எந்த இந்த குடும்ப ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு சொன்னாரோ அவரே அந்த குடும்ப ஆட்சிக்கு அவங்களும் கூட நின்று கொடை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறார். இன்றைக்கி இன்றைக்கி வைகோன்ற ஒருத்தர் அவருடைய கொள்கையெல்லாம் இழந்துட்டாப்புல. இந்த விஜயகாந்த்னு ஒருத்தர் வந்தார். கொஞ்சம் கொள்கை அது இது மக்கள் பணி அது இதுன்னு பேசினார். கடைசி அவரை காமெடி பீஸ் ஆக்கி எந்த மக்களுக்காக அவர் வந்தாரோ அதே மக்களே அவரை சிரிக்கிற பீஸாக மாற்றிட்டாங்க, அந்த மீடியாவை கண்ட்ரோல் பண்ணி. அதுக்கப்புறம் ஒருத்தர் கமலஹாசன் வந்து டிவி கிவிலாம் உடச்சிக்கிட்டு தெரிஞ்சார். இன்றைக்கி அவரை தலையில் தட்டி ஒரு எம்பி சீட்டு கொடுத்து போ போய் இந்த வேலையை செய்ப்ப அப்படின்னு சொல்லி
அடிமாட்டு வேலைங்க.
அவர் மாதிரி ஒரு கேவலமாக அந்த ஒரு அடிமையாக மாறினவர் எவரும் கிடையாது. காலர் தான் போடலை அவர், மற்றபடி அவங்க வீட்டை அடிமையாக மாறிட்டார். இப்போ அந்த கடைசியாக அதே சினிமா துறையிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காப்புல, எம்ஜிஆர்னு ஒருத்தர் வந்தார். அவர் அவருடைய தாக்கத்தை அதுக்கப்புறம் யாருமே செய்ய முடியல. ஆனால் அதுக்கப்புறம் வந்த எல்லாரையுமே எம்ஜிஆரை பார்த்து நம்ம பயப்படாமல் விட்டுட்டோமோ, அன்னைக்கே அவரை அமுக்கி வச்சுருந்துருக்கணுமோ, அவரை வளர விட்டனால தான் அதுக்கப்புறம் இத்தனை நாள் நம்ம வந்து பின்னாடி போயிட்டோமோன்ற பயம் அந்த குடும்பத்துக்கு எப்பயும் உண்டு தம்பி. அதனால் இந்த பையனை எல்லாம் சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு அந்த ஐயா சொன்னார். ஆனால் அந்த ஐயா சொன்ன அந்த விஷயத்துக்கு யோசித்து பார்த்தா இது ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது. இன்றைக்கி இந்த இளைஞர்கள்னு ஒரு பெரிய கூட்டம் தெரியுது. அந்த கூட்டத்துக்கு ஒழுக்கமும் யாரும் படுத்தலை, அந்த கூட்டத்தை அந்த கூட்டத்தை அறிவும் யாரும் படுத்தலை. ஒரு தலைவன் அப்படின்றவன் ஒரு கூட்டத்தை அறிவுப்படுத்தியிருக்கணும், இல்லை ஒழுக்கப்படுத்தியிருக்கணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று படுத்தினா தானே அவன் தலைவன்.
ஆமாம்,
கூட்டத்தை சேர்த்தனாலே ஒருத்தன் தலைவன் இல்லை. இப்போ மகாத்மா காந்தின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் கூட்டத்தை சேர்க்க மாத்திரம் செய்யலை, அந்த கூட்டத்தை ஒழுக்கமும் படுத்தினார், அறிவும் படுத்தினார். அவர் வந்து டேய் என்னடா வெள்ளைக்கார பையன் மாதிரியே சட்டை போட்டு தர்றீங்க, இனிமேல் வெள்ளைக்காரனுடைய மில்லு துணி வேணாண்டா, நம்மளே கைத்தறியில் தாண்டா போட்டுக்கணும் அப்படின்னு அவர் சொன்ன உடனே எல்லாருமே மில்லு துணியை தூக்கி போட்டுட்டு எல்லாரும் கைத்தறி போட ஆரம்பித்தாங்க. நாளையிலேருந்து நம்ம ஆல்கஹால் சாப்பிடக்கூடாது, அதாவது இந்த சாராயம் குடிக்கக்கூடாதுன்னு காந்தி ஐயா சொன்ன உடனே அவர் கூட இருந்தவங்கெல்லாம் சாராயம் குடிக்கிறத நிப்பாட்டினாங்க. அவங்களும் குடிக்கல, மற்றவங்களையும் கொடுக்கறத நிப்பாட்டினாங்க. இப்போ இவங்கெல்லாம் புதுசாக தன்னை தலைவர்னு சொல்லிக்கிறாங்கல்ல, நாலு சினிமா நடிச்சுட்டு அஞ்சாவது சினிமா இதுக்கு அரசியலுக்கு வந்து தலைவர்னு சொல்கிறாங்களே, இவங்களால தனக்கு பின்னாடி உள்ள கூட்டத்தை ஒழுக்கப்படுத்த முடியுமா? டேய் இந்த கம்பியில் ஏறாதேன்னு ஒரு சொன்னார்னாலும் இவங்க ஏறுறான். ஒரு இடத்துல டேய் வரிசையில் நில்லுன்னு சொன்னால் வரிசையில் நிற்பானா?
மாட்டாங்க.
குழந்தைகளை கூட்டு வராத கூட்டத்துக்குன்னா எல்லாம் குழந்தைய தான் கூட்டு வர்றான். சரக்கடிக்க வர்றாங்க.
கை குழந்தையோட வராங்க, கர்ப்பிணி பெண்கள்லாம் வராங்க.
சரக்கு அடிக்காதன்னு இவர் சொன்னால் எல்லாரும் அடிக்காமல் இருக்க போறானா? மீட்டிங்லேயே உட்காந்து அடிக்கிறான். அப்போ இவர்னால ஒழுக்கப்படுத்த முடியல. இப்போ ஒழுக்கப்படுத்த முடியாத கூட்டத்தை தொண்டர்னு சொல்கிறதா இல்லை என்னன்னு சொல்கிறது தம்பி? அதுக்கு அது பேர் தொண்டர்களா? அது எப்படி தொண்டர்களாக இருப்பாங்க? இவர் சொல்கிறத அவன் கேட்பானா? காந்திக்கு பின்னாடி ஒரு கூட்டம் போச்சுன்னா அது பேர் தொண்டர்கள். இவர் தொண்டரா? இவர் சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்பாங்களா? ஒரு கூட்டத்தை மாத்திரம் சேர்த்து வச்சிருக்கிறாரு, இந்த கூட்டம் ஓட்டம் வாரும் அப்படின்னு இவர் நினைக்கிறாப்புல இந்த பையன். அது சின்ன பிள்ளைத்தனமான நம்பிக்கையா என்னன்னு தெரியல. அப்படி ஓட்டம் மாறுற வரைக்கும் அவங்க சும்மா இருப்பாங்களே, எதிர்வினையில் இருக்கிறவன் அவன் சும்மா இருக்க மாட்டான்ல, அவன் வேலையை கம்பான்ல. இப்போ இந்த சம்பவம் நடந்ததுன்னு சொல்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்கிற மாதிரி தான் நமக்கும் தோணுது. ஏன்னா ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று போகுதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்குறோம்.
ஆமாம்.
இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஐயா
ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்க வேண்டிய அரசாங்கம் அதை தவறிட்டாங்க அப்படின்றாங்க.
அது அது அரசாங்கம் பாதுகாப்பு கொடுத்துச்சா இல்லையான்னு நமக்கே கண்ணில் பார்த்தா தெரியுது இல்லை தம்பி. அவங்க ஏதோ ஒரு இடம் கேட்டிருக்கிறானுங்க, ஏதோ light light house bus stand ஏரியாவை கேட்டிருக்கிறாங்க. யார்? இந்த டிவிகே அப்படின்ற அந்த அமைப்பு. ஆனால் இவங்க கொடுத்த இடம் என்னென்னா வேலுச்சாமிபுரம்னு ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க. அது நம்ம கூகுளில் போய் பார்த்தாலே அது ஒரு குறுகிய இடம் மாதிரி தான் தெரியுது. அப்போ அந்த வேலுச்சாமிபுரத்தில் கொண்டு போய் அந்த இடத்த ஏன் கொடுக்கணும்? அவங்க கேட்ட இடத்துல கொடுத்துருக்கலாம். கூட்டம் வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ வேணும்னே அந்த இடத்த கொடுத்துருக்கலாம் இல்லையா? மேலும் அது வந்து சாதாரணப்பட்ட ஊர் கிடையாதுல்ல
அங்கே இன்னொரு அரசாங்கம் காவல்துறை அதிகாரிகள் பண்ண தவறு என்னன்னாக்கா, ஒரு கூட்டம் கூட போகுது, இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் கூட போகிறாங்க. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தாக்கா அந்த மக்கள் உடனே கலைஞ்சு போகிறதுக்கான ஏற்பாடு அங்கே எதுவும் கிடையாது இல்லை,
தம்பி. அதாவது இந்த நம்ம வார்த்தைகள் பேசும்போதே கொஞ்சம் கவனமாக நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. தவறு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க, இது தவறா இல்லை ப்ரீ மெடிடேட்டடான்ற கேள்வி வருது. அதாவது இவங்க தப்பு செஞ்சுட்டாங்களா இல்லை குற்றம் செஞ்சுட்டாங்களான்னு. அரசாங்கம், அதாவது இன்னைக்கு ஆளும் அரசாங்கம் தவறு செய்தார்களா குற்றம் செய்தார்களான்ற வார்த்தையை நம்ம கிளியராக வச்சுக்கணும். ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஒரு முட்டு சந்தை கொண்டு போய் கொடுத்து அதில் இத்தனை ஆயிரம் இத்தனை லட்சம் பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சு அதை கொடுத்து அதுக்குள்ளே ரெண்டு தடவை ஒரு ஆம்புலன்ஸ் போயிட்டு போயிட்டு வருது. அந்த ஆம்புலன்ஸில் உண்மையாக பொய்யா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மீட்டிங் போடும்போது இதே மாதிரி தான் மர்ம ஆம்புலன்ஸ் போச்சு வந்துச்சுன்னு போ வந்தது.
தெரியாது. நாலஞ்சு மீட்டிங்கில் போயிட்டு போயிட்டு வந்தாங்க.
அதில் எடப்பாடியே ஒரு தடவை பேசியிருப்பார், என்னடா ஒவ்வொரு தடவையும் நான் மீட்டிங் பேசும்போது இப்படி ஆம்புலன்ஸ் போய்கிட்டே வருது, ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்லன்னார். அப்போ அதில் ஒரு மர்ம செயல் இருக்கலாம்னு அவரே சந்தேகப்பட்டு சொல்கிறார். யார்? எடப்பாடி ஐயா. இந்த விஷயத்துலையும் பாருங்க, மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும் போதே எவனோ ஒருத்தன் செருப்பை எடுத்து எறிகிறான். இவங்க எல்லாம் தொண்டர்கள் இல்லை ஃபேன்ஸுனா ஃபேன்ஸ் எப்படி செருப்பு எறிவான்?
ஆமாம்,
அப்போ அது நம்ம வீடியோலலாம் கேப்சர் ஆகுது. அப்போ இதில் ஏதோ ஒரு மேட்ரு இருக்கலாம். கரண்ட் வேற கட் ஆகுது. எதுக்காக கரண்ட் கட் ஆகணும்? சுற்றி எல்லா இடத்துலையும் ஃபென்ஸ் அப் மாதிரி கயிறு வச்சு கட்டியிருக்கிறாங்க. அந்த க்ரௌடு எங்கேயும் ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு பிரிஞ்சு போகாமனு கயிறு கட்டி இது பண்ணியிருக்கிறாங்க.
பிரிஞ்சு போயிடக்கூடாது.
போலீஸ் தடியடி நடத்துனதை வீடியோ பண்ணி காமிக்கிறான். எதுக்காக போலீஸ் தடியடி நடக்குது? இந்த இடம் வந்து ஒரு க்ரௌடட் பொசிஷன், மக்கள் போக வழி இல்லாத இடம். அந்த இடத்துல தடியடி வேற நடத்துனாங்கன்னா எக்ஸ்ட்ராவாக க்ரௌடு ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் உழுகலாங்கல்ல. அப்போ இது இந்த இடத்துல தான் நிறைய பெரிய ஆளுங்க கேட்குற கேள்வி, நான் கேட்கல, அவங்க கேட்குற கேள்வி. இந்த சம்பவங்கள் எல்லாமே, இந்த ஆம்புலன்ஸ் வர்றது, இந்த செருப்பு கொண்டு அடிக்கிற இந்த வீடியோ, போலீஸ் தடியடி நடத்துறது, இந்த பர்டிகுலர் இடம் வேலுச்சாமிபுரம்ன்ற இடத்த காமிக்கிறது, இது எல்லாமே ஒருவேளை ஒரு ப்ரீ மெடிடேட்டட் ஆக்ட் அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே தவறா குற்றமா, அதில் இது குற்றமா அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. இது சிபிஐ என்கொயரி வேணும் அப்படி இப்படின்லாம் கேட்குறாங்க. இது அப்படியே இந்த நேரத்தில் என்கொயரி வந்து என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா தமிழ்நாடு மக்கள் நம்மளுக்கெல்லாம் எல்லாமே சகிச்சு போயிடுச்சு, பழகி போயிடுச்சு. நம்ம முதலமைச்சர் தானே ஜெயலலிதா அம்மா, அவங்க எப்படி செத்தாங்கன்னு நம்ம யாருக்காவது தெரியுமா?
ஆமாம்,
தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. அவங்க ஃபாரின்லேருந்து வந்தாங்க ஒரு டாக்டரு, அவங்க வந்து வைத்தியம் பார்த்தாங்கன்றாங்களே, அந்த டாக்டர் கடைசி என்ன சொன்னார்? நான் அந்த அம்மாவை பார்க்கவே இல்லை, கேசிட்ட பார்த்து தான் வைத்தியம் பார்த்தேன்னு சொன்னாரா இல்லையா? அவர் நூறு பத்து கோடி ரூபாய்க்கு இட்லி தின்னாங்க நாங்களே, எந்த பத்து கோடி ரூபாய்க்கு என்ன இட்லி தின்னாங்க? எப்படி அவங்க வீட்டிலேருந்து ஆஸ்பத்திரி வரைக்கும் எல்லா கேமராவும் ஆஃப் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் யாருக்காவது தெரியுமா? அந்த எத்தனையோ லட்சம் கோடி ரூபா கண்டெய்னரில் பிடிச்சானே, அது யாருக்காவது தெரியுமா? எத்தனையோ விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாமல் போயிடுச்சு. அப்போதைக்கு நாலு நாள் பார்ப்போம், அப்புறம் மறந்துடுவோம். இதையும் நாலு நாள் பார்ப்போம், அப்புறம் மறந்துடுவோம்னா எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் குறைந்தபட்சம் மக்கள் கொஞ்சமாவது தனக்குன்னு கடவுள் ரெண்டு காதுக்கு பக்கத்தில் கொஞ்சோண்டு மூளையை கொடுத்துருக்காருன்னா யோசிக்கணும். அரசியல்வாதிகள்லாம் சாதாரணப்பட்டவங்க இல்லை. இந்த தொழில் பல பல லட்சம் கோடி சம்பந்தமான தொழில். புதுசாக ஒருத்தன் வர்றான்னா சும்மா இருக்க மாட்டான். இவர் ஏதோ ஒரு பாட்டு பாடுறாருல, அந்த பாலாஜின்னு ஒரு பாட்டை
ஆமாம், பத்து ரூபா பாட்டில் அப்படின்ற மாதிரி பாடுறாங்க.
பாடுறாரு. அந்த அந்த ஆள் பேர் என்னங்க? மினிஸ்டர் பேர்
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி. இந்த செந்தில் பாலாஜியை பற்றி ஊருக்கே தெரியும். அந்த ஆள் என்ன பண்ணார்? ஏற்கனவே ஏடிஎம்கேல இருந்தானே இங்கே வந்தார், டிஎம்கேக்கு வந்தார்.
ஆமாம்,
இந்த செந்தில் பாலாஜி ஒரு பெரிய குற்றவாளின்னு சொல்லி இப்போ இருக்கிற சிஎம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களே பே பேசியிருக்கார்ல, அந்த வீடியோ கூட இருக்குது.
பேசியிருக்கார்.
அது எப் ஆ குளித்தலையில் பேசியிருக்கார்.
குளி குளித்தலையில் பேசியிருந்தார்.
அதை பேசும்போது ஸ்டாலின் ஐயா என்ன பேசினார்? இந்த செந்தில் பாலாஜி சாதாரண திருட மாத்திரம் இல்லை, கிரிமினல்னு பேசுவார். நான் பேசலைங்க, திரும்பவும் சொல்கிறேன், அன்று கோட்டு
செந்தில் பாலாஜி மட்டும் இல்லை, அவரோட தம்பியும் சேர்த்து சொன்னார்.
ஆ அவர் தம்பியை சேர்த்து நான் சொல்லலைங்க, இது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா, முதல்வர் ஐயா, மதிப்புக்குரிய முதல்வர் ஐயா சொன்னது. இந்த செந்தில் பாலாஜி சாதாரண திருட மாத்திரம் இல்லை, மிகப்பெரிய குற்றவாளின்னு சொல்லுவார், கிரிமினல்னு சொல்லுவார். கரெக்டா?
ஆமாம்,
ஏதோ ஒரு பையன், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் பையனை பிடிச்சி வச்சு மிரட்டினதாக அவரே ஓப்பன் மீட்டிங்ல பேசுவார். நான் பேசலைங்க, அவர் பேசுகிற வீடியோ இன்னைக்கு யூடியூப்ல இருக்கு. அவன் கடைசி இருக்கிற இடம் தெரியாம ஓடி போயிட்டான் அந்த இன்ஜினியரிங் காலேஜ் பையன், அவன் வீட்டு சொத்தெல்லாம் எழுதி வாங்கினாங்கன்னு ஏதோ ஒரு விஷயம் அதை பத்தி பேசுவார். கருணாநிதியுடைய பையன் ஸ்டாலின் ஐயா பேசுனதை தான் நான் சொல்றேன், நான் சொல்லலை இதை. அப்ப ஸ்டாலின் ஐயா வாக்கியம் உண்மையா இருந்தா, செந்தில் பாலாஜி ஸ்டாலின் ஐயா சொல்ற மாதிரி ஒரு கிரிமினலா இருந்தா, நான் சொல்ற மாதிரி இல்ல, ஸ்டாலின் ஐயா சொல்ற மாதிரி கிரிமினலா இருந்தா, அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜி அவர் ஊருக்கு இந்த விஜய் வந்து செந்தில் பாலாஜிக்கு அகேன்ஸ்டா பாட்டு பாடிக்கிட்டு நிக்கிறதெல்லாம் விட்டு வைப்பாரா? நீங்க சொல்லுங்க சார்.
அப்போ இதில் மோட்டிவ் இருக்குன்றதை நம்ம
அது நீங்க தான் யோசிக்கணும். மோட்டிவ் இரு இருக்காம எப்படி இருக்கும்? ஸ்டாலின் ஐயா இப்ப என்ன பொய்யா சொல்றாரு? ஸ்டாலின் ஐயா தான் கிளியரா சொல்றாரு, செந்தில் பாலாஜி ஒரு கிரிமினல்னு ஸ்டாலின் ஐயா சொல்லியிருக்கிறார், வீடியோவே இருக்கு. அப்போ உண்மையிலேயே அந்த அளவுக்கு கிரிமினல் ஆக்டிவிட்டி பண்ணக்கூடியவரா செந்தில் பாலாஜி? அதை நம்ம ஸ்டாலின் ஐயா கிட்ட தான் போய் கேட்கணும். ஐயா நீங்க தானே சொன்னீங்க, அது எந்த வருஷம் சொன்னார் தம்பி?
ரெண்டாயிரம்
அப்போ வந்து ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த செந்தில் பாலாஜி ஏடிஎம்கேல இருக்காரு.
ஆமாம்,
அப்போ எல்லா உண்மையும் சொல்றாரு, பின்னாடி அவரை மாற்றி சொல்லுவார், அது வேற. அப்போ செந்தில் பாலாஜி ஊர் அது. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க? இந்த சம்பவம் நடந்த உடனே எப்படி தம்பி எல்லாரும் வரிசையில் போய் நிற்கிறாங்க, உடனே டிவி கேமராவை குரு எல்லாரும் ரெடியாக வச்சுருப்பாங்களாப்பா? எப்படி கரெக்டாக அவங்க எல்லாரும் போய் முகத்தை போய் முன்னாடி டிவியில் காமிச்சிக்கிட்டு செந்தில் பாலாஜி அப்படியே பாவமாக ஒரு லுக்கை போட்டு நிற்கிறாரு. முக்கியமான கேள்வி கேட்கும் போது அவர் தலையை குனிஞ்சுக்கிறாரு, மூக்கை தடவுறாரு. கவனிச்சிங்களா? இப்படி மூக்கை தடவுற இதுனா என்ன, உடல் மொழியில் என்ன அர்த்தம் தெரியுங்களா? உடல் மொழியை பற்றி இன்டர்நெட்டில் இருக்கு, வேணா போய் பாருங்க. எவன் ஒருத்தன் ஒரு கேள்வி கேட்குற டயத்தில் அவன் மனசாட்சிக்கு ஒரு பொய்யான ஒரு விஷயத்த உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேச பார்க்குறானோ, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒருத்தன் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா அவன் மூக்கை தொடுறது. இந்த செந்தில் பாலாஜி முக்கியமான டயத்துல என்ன பண்ணுவான் பாருங்க. பக்கத்துல ஒரு மினிஸ்டர் இல்லை, அந்த ஒரு எஜுகேஷன் மினிஸ்டர், அவர் பேர் என்னங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
அந்த தம்பி எப்படி டபக்குன்னு அழுகிற மாதிரி அழுவார். அந்த அழுகிற அந்த டயத்துல செந்தில் பாலாஜி முகத்தை பாருங்களேன், அந்த ஆள் மூக்கை அப்படி அப்படி தடவிட்டு அப்படி தலையை குனிவாப்புல. அந்த உடல் மொழி என்ன சொல்லுதுன்னா, டேய் என்னடா திடீர்னு அழுகிற அப்படின்னு மனசுக்குள்ள கேட்கிற மாதிரி இருக்கு. இவங்கெல்லாம் சாதாரண ஆளுங்க இல்லப்பா. இவங்க இவங்களுக்கு பின்னாடி ஒவ்வொரு நாளைக்கும் பல லட்சம் கோடி வருமானம் புரண்டுகிட்டு இருக்கு இந்த அரசியல்ன்ற தொழிலை வச்சு. இவன் திடீர்னு ஒரு பையன் வந்து நின்றுக்கிட்டு நாளைக்கு இவங்களெல்லாம் பத்தி கேலி பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான், அப்புறம் என்ன அங்கிள் அது இதெல்லாம் பேசினா அவங்க சும்மா இருப்பாங்களா? இந்த பர்டிகுலர் விஷயத்தை பத்தி நான் வந்து நமக்கு தெரிஞ்ச போலீஸ் துறையில ஒரு சார் ஒருத்தர் இருக்கார், என்னால் அவருடைய பேரை சொல்ல முடியாது.
ஓகே.
அவர்கிட்ட நான் வந்து கரூர் சம்பவத்தில் இந்த விஷயம் இருக்கே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போது அவர் என்ன சொன்னாருன்னா, சார் இதில் ஏதாவது ஒரு தவறான சம்பவம் இருக்க தான் சார் அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த பையன், இந்த விஜய்ன்ற பையன், அவர் சைடில் ஒரே ஒரு தப்பு தாங்க இருக்குது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த கேமராவில் இருக்கிற க்ரௌடை வச்சு அவர் வந்து பொலிட்டிக்கல் நெகோசியேஷன் பண்ணலாம்னு நினச்சிருக்கிறாப்புல. அதனால இந்த க்ரௌடு அதிகமாக வந்தால் தனக்கு பலம்னு நினச்சிருக்கிறாப்புல. ஆனால் அவருக்கு கூட யாருமே அட்வைசர்ஸ் இல்லை. அதனால இந்த க்ரௌட் அவருக்கு அகேன்ஸ்டாக எப்படி மாறும்னு அவருக்கு புரிஞ்சிக்க முடியல. ஆனால் அவருக்கு எதிர்வினையில் இருக்கக்கூடியவங்க, அதாவது ஆளும் திமுக அரசு எதை நீ பலமாக நினைக்கிறியோ அதையே உனக்கு பலவீனமாக மாத்துறேன்னு சொல்லி ஒரு பாயிண்ட் எடுத்து விஷயம் பண்ணியிருக்கிற மாதிரி தான் சார் எங்களுக்கு தெரியுது. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து இந்த ஹவுஸ் ஆஃப் கார்ட்ஸ் ஃபாலிங்னுவாங்க. ஒரு ஒரு இந்த ஒரு சம்பவம் நிகழுதுன்னா அந்த நிகழ்வுறது ஒரே ஒரு விஷயத்தினால் நிகழாது, நிறைய விஷயங்கள் ஒரே இடத்துல கோர்வையாக நடக்கிறனால தான் நிகழும். இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்குன்னா, இத்தனை இத்தனை உயிர்கள் போயிருக்குன்னா அதுக்கு ஒரு சம்பவம் மாத்திரம் காரணம் இல்லை, நிறைய சம்பவம் கோர்வையாக நடந்திருக்கு. இந்த கோர்வையாக நடந்ததுக்கு காரணம் ஒரு ப்ரீ மெடிடேட்டட் பிளானிங்காக இருக்கலாம். அதை நம்ம விசாரித்து பார்த்தா தான் சார் தெரியும். இதுக்கு பின்ன உள்ள யார் யார் வந்தாங்க, அவங்களுடைய செல், அந்த வந்தவங்களுடைய அந்த ஏரியாவில் எத்தனை செல், இந்த செல் டவரில் எத்தனை பேருடைய இது இது வந்தது, அதில் எத்தனை பேர் இந்த இந்த கட்சிக்காரங்க, அது எல்லாத்தையுமே நம்ம எடுக்கணும் சார். வீடியோ எவிடன்ஸ்லாம் எடுத்து பார்க்கணும். ஆனால் மேலோட்டமாக பார்க்கும்போது இது தானாக நிகழ்ந்த மாதிரி தெரியல அப்படின்னு போலீஸ் துறையில் இருந்தவர் சொன்னார். இதில் ஏதோ ஒரு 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 சம்பவம் இருக்குது அப்படின்னு நம்ம சந்தேகப்பட வேண்டாம். சம்பவம் இருக்குன்னே நினச்சி பார்க்கலாம். ஏன்னா சந்தேகத்தையும் மீறி இதில் நிறையா சந்தேகம் சம்பவம் இருக்குது. இது நீங்கள் சிபிஐயில் சொன்னாலும் சரி, சிபிஐ வந்து விசாரணை பண்ணுது பண்ணலைன்றது ரெண்டாவது. ஆனால்
ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை ஆணையம் அமைச்சிருக்காங்கல்ல,
அது எங்கே போய் நிற்கும்னு ஊருக்கே தெரியும். அவர் ஓய்வு பெற்றாரு, இதுவும் ஓஞ்சு போகும். இந்த விசாரணை ஓஞ்சு போகிறதுக்கு தான் ஓய்வு பெற்ற நீதிபதியை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. அது ஒருத்தர் உட்காந்து பாவம் அவர் என்ன செய்வார்? அவர் அவர் ஐயா பேர் என்ன?
அருணா ஜெகதீசன் சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் இந்த துப்பாக்கி சூடு நம்பம் சம்பவம் நடந்தல தூத்துக்குடியில், அந்த ஆணையத்துக்கு இவர் தான் தலைவராக இருந்தார்.
ஆ, அதில் என்ன பண்ணார்? இப்போ இன்னும் துப்பாக்கி சூடு விஷயத்தையே அவர் முடிக்கலை. இப்போ இதே புதுசாக அதே அவர் பாவம் அந்த நபர் தான் இவர், அது ஊருக்கே தெரியும் அது என்ன ஆகும்னு. சிபிஐ விசாரணை பண்ணால் கொஞ்சம் பெட்டர் இந்த விஷயத்தில். ஆனால் சிபிஐ விசாரணை இவர் கொடுப்பாரா முதல்வர்?
நீதிமன்றம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
நீதிமன்றம் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது என்ன நடக்குதுன்னு அப்போ தான் பார்க்க முடியும். ஆனால் இன்னைக்கு நடந்த சம்பவங்கள் எல்லாம் வச்சு பார்த்தோம்னா விஜய குற்றவாளின்னு சொல்கிறது வந்து அபத்தமான ஒரு விஷயம். ஏன்னா ஒருவேளை விஜய் இதுக்கு குற்றவாளியாக இருக்கப்பட்டார் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்கன்னா, அப்போ வந்து இந்த ஏர்ஃபோர்ஸ் ஷோ நடந்ததில்ல, அப்போ முதல்வரும் அங்கே இருந்தார்ல, அப்போ அங்கே எத்தனை பேர் செத்தாங்க ஏர்ஃபோர்ஸ் ஷோவில்?
ஆறு பேரும் நம்ம
அப்போ முதல்வரை குற்றவாளின்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. அப்போ முதல்வர் ஏர்ஃபோர்ஸ் ஷோ குற்றவாளி இல்லை அப்படின்னு நம்ம நினச்சோம்னா விஜய் இந்த விஷயத்தில் குற்றவாளின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அது எல்லாத்துக்கும் மேலே விஜய் ஒரு தலைவரா தலைவர் இல்லையா அப்படின்றது எனக்கு முக்கியம் இல்லை. நான் வந்து விஜய் ரசிகரும் இல்லை, விஜய்க்கு ஓட்டு போடுற நபர் நானும் கிடையாது. ஆனால் விஜய் மாதிரி ஒரு ஆள் ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசக்கிறதுக்கு ஒருத்தன் வரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ஆமாம் வரணும்னு சொல்லுவேன். அது யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, நாளைக்கு வந்து பிஜேபியே ஆளுங்கட்சியாக மாறினாலும் சரி, எதிர்த்து சொல்றதுக்கு ரெண்டு பேர் வேணும். இடிப்பாரே இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பாரே இல்லாத கெடும்.
கேட்பார் இல்லானும் கெடும்,
நம்ம வள்ளுவர் தானே ஐயா தானே சொல்றாரு, செவிகைப்ப செப்பொருக்கும் பண்புடைய வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. வள்ளுவர் ஐயா தான் சொல்றாரு. எதிர்த்து பேசுறவனுக்கு ரெண்டு பேர் வேணும். அதுக்கு தானே எதிர்கட்சின்னு ஒன்று நம்ம கான்ஸ்டியூஷன் எழுதி எழுதியிருக்கு. அதனால ஒரு ஆள் வர்றது எப்பயுமே நல்லதுதான். ஆனா நம்மளை எதுக்க சினிமா துறையிலிருந்து இது வரைக்கும் நாலஞ்சு பேர் வந்திருக்கான், எல்லாரையும் தலையில அடிச்சு காலி பண்ணி வச்சுட்டோம். இவன் கடைசி ஆளு. இவன் அடிக்கிற அடியில இனிமே இந்த சினிமா துறையிலிருந்து ஒரு பயலும் அரசியல் பக்கம் எட்டி கூட பார்க்கக்கூடாது.
எவனும் வரக்கூடாது.
நான் ஒரு பையன் பேத்து வச்சிருக்கேன், அவனுக்கு ஒரு பையன் இருக்கான், அடுத்து மூணு தலைமுறை இருக்கு. இதுல என்னமோ அடு அடு எங்க அடுத்த தலைமுறை எதுக்குறதுக்கு ஒருத்தன் வந்திருக்கானா சினிமாக்காரன், முட்றா அவனை அப்படின்ற எண்ணம் ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு வர்றது நல்லதில்லை அப்படின்னு என்னை மாதிரி ஆளுங்க நினைக்கிறேன்.